துளாராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல கண்டிப்பா பல விஷயங்கள்ல வெற்றி உண்டு. எதிரிகள்கிட்ட கவனமா இருக்கணும். பேச்சுவார்த்தைகளை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தெரிந்தே ஒரு விஷயத்தை தப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, அதுல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மறைமுக எதிரிகள் இருந்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி வேலையிலெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடுவார். இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இன்டர்வியூவில் ஜெயிச்சு வந்துடுவீங்க. நான் வெளிநாடு போனோம், அதாவது அந்த சப்ஜெக்டில் மட்டும் நீங்கள் கிளியராக இருந்துட்டீங்க, ரொம்ப கான்சன்ட்ரேட்டாக ஃபோக்கஸ்டாக இருந்துட்டீங்கன்னா அந்த காரியங்கள் ஃபுல்லாக உங்களுக்கு வெற்றி பெறத்துக்குண்டான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி இடமாற்ற மன மகிழ்ச்சியை கொடுக்கும். சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய, பெற்றோர்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மூலமாக பெருமை சேர்க்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு. சில நேரம் ஸ்கூல்லலாம் கம்ப்ளைண்ட்லாம் வரும் இல்லையா, அதை பார்த்து உட்காந்து திட்டாமல் உட்காந்து தெளிவாக பேசி, இது இப்படி தான், இது இப்படி தான், ஏன் அப்பா கஷ்டப்படுறோம், ஏன் அம்மா கஷ்டப்படுறோம், ஏன் இந்த மாதிரி நம்ம வந்து இந்த இடத்துல சேர்த்துருக்கோம், இதெல்லாம் எடுத்து சொல்லி அந்த குழந்தைகளுக்கு புரிய வைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஒரு பாண்டிங் இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்தை மறக்க முடியாத ஒரு ஞாபகம் ஃபேமிலியில் ஏற்பட்டும் இல்லையா, ஒரு கசப்பான சம்பவம், அதுவும் ஞாபகத்துக்கு வரும். ஒரு நல்ல விஷயங்களும் ஞாபகத்துக்கு வரும். நல்லதை எடுத்துக்கோங்க, கெட்டதை விட்டுருங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு தான், வெற்றி தரும் வழிபாடு.